வணக்கம் மகளே. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக தோல்வியை தழுவிருக்காங்க. இதன் மூலமா நடப்பு சீசன்ல சிஎஸ்கே அணி பத்தாவது தோல்வியை தழுவி புள்ளிப்பட்டியல்ல பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. இதையடுத்து களமிறங்கிய சிஎஸ்கே அணி எட்டு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதிகபட்சமா ஆயுஷ் மாத்ரே இருபது பந்துல நாற்பத்தி மூணு ரன்களும் பிரீவிஸ் இருபத்தி அஞ்சு பந்துகள்ல நாற்பத்தி ரெண்டு ரன்களும் எடுத்திருந்தாங்க. இதனை அடுத்து ராஜஸ்தான் அணி நூத்தி எண்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கினாங்க. தொடக்க வீரர் ஜெய்ஷ்வால் பத்தொன்பது பந்துல முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. பதினாலு வயது வீரரான சூரியவன்ஷி அபாரமா விளையாடி முப்பத்தி மூணு பந்துகள்ல ஐம்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தாரு. இதுல நாலு பவுண்டரி நாலு சிக்ஸர் அடங்கும். நூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்ற ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடிருப்பாரு. தோனி விக்கெட் கீப்பிங் செஞ்சுக்கிட்டு இருந்த நிலையில அவரையே ஆச்சரியப்படுத்தும் வகையில வைபவ் தன்னுடைய இன்னிங்ஸ விளையாடி இருப்பாரு. இதன் காரணமா ராஜஸ்தான் பதினேழு ஓவர்ல எல்லாம் வெற்றியை பெற்றுட்டாங்க. இந்த தருணத்துல போட்டி முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா வீரர்கள் கை குலுக்கி வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ திடீர்னு தோனியை பார்த்தோன்னே வைபவ் சூரியவன்ஷி கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாரு. இதனை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தோனி அவருக்கு வாழ்த்துக்கள் கூறியிருப்பாரு. ஜார்க்கண்ட் மாநிலம் பிரிக்கப்படுறதுக்கு முன்னாடி அது பீகார்ல தான் இருந்துச்சு. இதே மாதிரி சூரியவன்ஷியும் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் தான். தோனி பீகார் மாநிலத்துல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அங்க உள்ள கிரிக்கெட் வீரர்கள் பல பேர் மேல வெளிச்சம் பட்டுச்சு. இந்திய அணியோட பிதாமகன் கேப்டன் அப்படின்றதையும் தாண்டி நம்ம ஊர்க்காரர் அப்படின்னு தனி மரியாதையோட வைபவ் சூரியவன்ஷி தோனி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. இந்த காட்சி சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துச்சு. அதோட வைபவோட பேட்டிங் திறமையை பார்த்து அசந்து போன தல தோனி அவரை கூப்பிட்டு தனியா பாராட்டியும் பேசியிருக்காரு. அதுல நெகிழ்ந்து போன சூரியவன்ஷி போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல பேசும்போது தோனி தன்னை பாராட்டினதை குறித்து பேசி ரொம்பவே மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. நானே இதை எதிர்பார்க்கல, என்ன தோனி கூப்பிட்டு பேசுவாரு அப்படின்னு, எனக்கு இதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பதினாலு வயது வைபவ் தன்னோட முதல் ஐபிஎல் சீசன்லயே அனைவரையும் கவர்ந்துட்டாருன்னே சொல்லலாம். அவர் தன்னோட பேட்டிங்கால மட்டும் இல்ல, தன்னோட நடத்தையாலுமே மக்கள் மனசுல கொள்ளையடிச்சிட்டாரு. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தோனியோட பாதம் தொட்டு மரியாதை செலுத்தியதே இதற்கு சான்றா பார்க்கப்படுது. அதோட கன்சிஸ்டன்சியை தான் நான் எதிர்பார்க்கிறேன். டூ ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடும்போது சீரா ஆட முடியாதுதான், ஆனாலும் கவனமா இருக்கணும். ஒரு சீசன்ல நல்லா ஆடிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் நம்மளை பத்தி பேசுவாங்க, நம்ம மேல எதிர்பார்ப்புகள் அதிகமாகும், அழுத்தமும் கூடும். அதையெல்லாம் சமாளிச்சு கன்சிஸ்டன்சியோட ஆடணும் அப்படின்னு வைபவ் சூரியவன்ஷிக்கு அறிவுரை கொடுத்திருக்காரு தல தோனி. தோனியுடைய இந்த அறிவுரை பாராட்டு எல்லாமே சூரியவன்ஷிய மகிழ்ச்சியோடைய உச்சத்துக்கே கூட்டிட்டு போயிருக்கு. நன்றி, வணக்கம்.